வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். நம்ம விசுவாசம் இல்லாமல் கடவுளுக்கு பிரியமாக இருக்கிறது கூடாத காரியமாக. நம்ம ஒரு காரியத்தை நினச்சி நம்ம அவர்கிட்ட கேட்குறோம், அந்த காரியம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட கேட்குறோன்னா அந்த காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு நம்ம கேட்கணும். சும்மா ஏதோ கடவுள்கிட்ட கேட்குறோம், இது கிடைக்குமா கிடைக்காதாங்க சந்தேகத்தோடு நம்ம இது பண்ணோன்னா அவர்கிட்ட நம்ம பிரியமாக இருப்பது கூடாத காரியமாக. நம்ம அவர் மேலே பிரியமாக இருந்தோம்னா நம்ம வந்து அவர் மேலே விசுவாசமாக இருக்கணும். அதான் சொல்கிறாங்க, விசுவாசமும் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நம்ம அவர்கிட்ட சேர்றோம், அதாவது அவர்கிட்டே நம்ம அவரே நம்ம நம்பிக்கையாக வச்சுருக்கோம்னா நம்ம அவரை நம்ம தேடுகிறவர்களுக்கு அவர் வந்து பலன் அளிக்கிறாரு. நம்ம அவரை தேடினா நம்மளுக்கு பலன் கிடைக்கும். நம்ம வந்து நம்ம ஒரு காரியத்தை நம்ம அவர்கிட்ட கேட்குறோன்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம விசுவாசத்தோடு நம்ம கேட்கணும். சும்மா ஏனாதானு கேட்டால் அது வந்து கடவுளுக்கு பிரியமாக இருப்பது அல்ல. நம்ம வந்து விசுவாசத்தோடு கேட்கணும், ஒரு நம்பிக்கையோடு கேட்கணும், முழு விசுவாசத்தோடு கேட்கணும். இது கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும், கடவுள் நம்மளுக்கு நடத்தி தருவார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு கேட்டோம்னா கண்டிப்பாக அந்த காரியம் நடக்கும். அதுதான் நம்ம வந்து அவர் மேலே பிரியமாக இருப்பது தான். நம்ம விசுவாசமாக இல்லாமல் கேட்டால் அவர் மேலே பிரியமாக இருப்பது கூடாத காரியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் அந்த வசனம். நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு காரியத்தை பற்றி அவர்கிட்ட கேட்குறோம், ஒரு விஷயத்தை நம்ம இந்த விஷயம் நடக்கணும்னு கேட்குறோம், நம்ம விசுவாசத்தோடு கேட்குறோமா, இல்லை நம்ம வந்து ஏதோ ஒரு இது கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இல்லாமல் விசுவாசம் இல்லாமல் அவர்கிட்ட கேட்குறோமா? அப்படி கேட்டோம்னா நம்ம வந்து அவர் மேலே பிரியமாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்து அவர் மேலே பிரியமாக இருக்கோம்னா நம்ம முழுமையாக அவரை விசுவாசிக்கணும். ஏன்னா அவர் தான் நம்மளை நடத்துகிறாரு, ஒவ்வொரு நாளும் அவர் தான் நம்மளை நடத்துகிறாரு நம்ம வாழ்க்கையில். ஸோ வந்து விசுவாசத்தோடு நம்ம இருப்போம். அதுதான் அவருக்கு வந்து பிரியம், நம்ம மேலே அவருக்கு வந்து பிரியமாக இருக்குது. அதுதான் விசுவாசமாக இருக்கிறவங்க தான் அவருக்கு பிரியம். So thank you.